அவளை இப்பதான் கதையாக.
அம்மா
ஏண்டா தம்பி, ஏ தம்பி, நாட்டுக்கு நாடு நான் போல குந்திருந்து
அம்மாடி, ஐயோ ஐயோ அம்மா, அட வண்ணப்பு மேனி அம்மா, அட வண்ணப்பு மேனி அம்மா, நீ நேற்று வயத போறோன்னு போனி அம்மா.
அத சொல்லியா தம்பி, அதத்தான் கேட்டேன்.
ஆமா ஆமா, அவ போயிருப்பா.
தும்பப்பூ மேனி அம்மா, நீ முதல் நாள் துளுக்கணத்தான் போனி அம்மா.
அதான் அவ செஞ்சிருப்பாடா, நேற்று ரம்ஜான் இல்ல, அவ செஞ்சிருப்பா.
அம்மா, அட மல்லிப்பூ மேனி அம்மா, அம்மா அம்மா அம்மா, அட மல்லிப்பூ மேனி அம்மா, காலி கட்டி மணிகண்டன் அந்த வாரி அம்மா.
மணிகண்டன் யார் மணிகண்டா?
நான் தான்.
எக்கா எக்கா
அவ வருவா போடா.
ஐயோ அம்மா, இது தங்க சருவ சட்டி அம்மா, இது தங்க சருவ சட்டி, அந்த தருமரு ஆண்ட சட்டி, அந்த தருமை போன பின்ன தவிக்கிறம்மா உன் சட்டி.
நான் போடுறேன் பாரு. ஐயா கண்ணதாசன் காரக்குடியே.
நீ என்ன வாயாச்சு
எங்க பாரு, என் குடும்ப சங்கு ஊதுற குடும்பமா இருக்கு.
ஐயோ கண்ணதாசன் காரக்குடியே,
ஐயர் சங்கு வேற ஊதுறாரு.
என் பேரை சொல்லி ஊத்தி குடியே. ஐயோ கண்ணதாசன் காரக்குடியே, என் பேரை சொல்லி.
ஒரிஜினல் என்னத்த பார்த்தா ஒரிஜினல்
இது எப்படி இருக்குது? முட்டை பாண்டானே.
ஏண்டா, அவளுக்கு வேணாம், எனக்கும் வேணாம்.
ஏன் நம்மளுக்கு மீன் குழம்பு பங்கு.
பங்குனா பங்கு, டிக்குனா டிக்கு.
அது நீ சொல்லக்கூடாது, அது நீ சொல்லக்கூடாது,
ஐயா தேவடியா.
நீ சொல்லக்கூடாது. நீ சொல்லவே கூடாது, நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது.
ஏண்டா, பால் பால் கை பால்.
ஏண்டி உனக்கு எங்கேயாவது பந்த பந்த பந்த
ஏண்டியா, உனக்கு எப்படி உனக்கு எப்படி தாலி கட்டினாலும் அதே மாதிரி தான் வக்கில்லாத நாய் நீன்னு சொல்லிட்டு என்ன கொண்டாந்து தாலி கட்டி வச்சு உன்
வீட்டுல இருந்தா அப்படி போக வேண்டியதானே? எங்கடி அந்த தாலி காட்டடி பாப்போம். டேய் நான் காட்டினேன், அவ காட்ட சொல்றேன், காட்டுறா.
மஞ்சள் கயிறு போட்டுக்கிறாமா. அம்மா ராசாத்தி அப்படியே அப்படியே தங்கத்தி அப்படியே தங்கத்தியா போடுவாங்க.
ம் அம்மா ராசாத்தி, ஐயோ ஐயருக்கு பாப்பாத்தி.
அதான் பாக்குறேன்.
இங்க பாருடா டேய், அம்மா தாலி பத்தியா
ஓ,
இதோ பாரு, அம்மா போடுறது பாரு.
கூட ஐயர்
நான் தான் கட்டலான்னு பாரு, கட்ட மாட்டீங்கள.
என்ன காட்டலான்னு பாக்குறேன்? ஒட்ட உட்கார்றா.
பொட்டை பொட்டன்னு உன்னை ரெண்டு வருஷம் கூட அந்த பொட்டை நீங்க என்ன
இருக்கிறவன் ஆக்கிட்டு வந்தான், இருக்கிறவனை பாம்பேக்கு அனுப்பி
விட்டு கீழே போடாத, வாயில வச்சுக்க.
சரி பாதி.
ஐயோ, நான் பார்க்கவே சரி.
ஏய், மாங்காய் பழத்தை ரெண்டா போந்தா தான் பழக்க முடியும் போலதான்.
நம்ம அதுல இருக்கிற கொட்டையில இருக்கிற மயிரை கூட விட மாட்டேன்.
பங்குனா பங்கு. ஆ,
கொட்டையிலையும் பாதிதான்,
ஒட்டில உனக்கு பாதி வேணும்.
கொட்டையிலும் பாதி.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
யா யா என்ன
கொட்டை உள்ள ஏய், கொட்டை உள்ள ஒரு விதை இருக்கு பாரு.
ஆ,
அந்த விதை அப்படியே விதை கூட அப்படி செம்ம.
நான் என்ன மயிர் குடும்பத்துக்கு இருக்கிறான்? சும்மா நேரம் அடிச்சுக்கின்னு மாஞ்சிங்கல்ல, உங்க ரெண்டு பேரும் நடுவில் யார் நீங்க தட்டு விட்டுணும்?
நீதான்.
நான் தான் தட்டு விட்டேன். ரெண்டு பக்கம் இருக்கிற செதை தான் உங்களுக்கு, நடுவில் இருக்கிற கொட்டை எனக்கு.
ஐயோ, கொட்டையை சாப்பிட்டு நீ என்ன பண்ண போற?
நான் ஏதோ என்னால முடிஞ்சதை பண்ணுவான், ஏதோ பத்துக்கிறான்.
ஒரு கொட்டையை பக்க போறியா? சரி.
அதுக்கட்டுமா சொல்லட்டுமா? தம்பி உட்கார, நான் கும்பலா செய்வோம்.
கும்பலா செய்ய போற.
ஏய், பாதி பாதி.
ஏய் ஏய், அடிங்க.
அவன் முன்ன துண்டுவான், அவன்
ஐயோ, ஆஹா,
இரு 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 இரு, முன்னாடி முன்னாடி சொன்னாதீங்க, பின்னாடி சொன்னாதீங்க.
முன்ன துண்டுவான். துண்ணக்கூடாது, முன்ன துண்ணக்கூடாது, நீ துண்ணக்கூடாது.
நான் பிசுக்க மாட்டேன்.
பாதி.
இது உங்களுக்கு.
ஓம் நம சிவாய.
ஆவரை என்னடா இது ஆவரா?
ஏய் யாரா டேய்? ஏய் யாராமா? ஏய் கமலாட்சி, ஏய் யாராமா?
ஐயா, ஓ,
அவனுங்க தான் வாங்கலையே, மாங்காய் துண்டாலும் வாங்கி எடுக்கிறாங்க.
ஆமா, நான் என்ன பண்ணேன்னு கேக்குறியா?
நீ என்ன பண்ண வாங்கி எடுக்கிற?
அவளுங்க ரெண்டு பேரும் மாங்காய் பழத்தை சொன்னாலுங்க வாந்தி எடுக்கிறாளுங்க.
ஆ
நான் சும்மா கிடக்க போல அந்த கொட்டையை துண்ண பாரு.
ஆ
எப்பா ஏதோ ஓடுது ஓடியாடுது ஓடுது ஓடுது.
ஆ
ஏண்டா ஏண்டா அறிவே, எனக்கு மயக்க மயக்கமா வருது.
ஆ
ஏண்டா இங்க வாயா.
அம்மா,
எனக்கு
எனக்கு கூட்டு மிளகா வச்சு மாதிரியே இருக்குமா?
இங்க வாங்கடா.
ஏண்டா எனக்கு மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு.
அந்த மாங்காய் மரத்தை துண்டு இறங்கிடுவான்.
ஏண்டா
அது மட்டும் கிடையாது, எனக்கு புளியாம்பழம் சாப்பிடணும் போல இருக்கு.
அப்படியே எனக்கு இருக்குது ஒரே மயக்கமா இருக்குது.
போயா, ரவிக்குமாரும் பொட்டிக்காரும் புளியா மரம் குத்தி எடுத்துக்கிறாங்க. நீ மாடு போய் ஷாப்பிங் ஆட்டு வாயா.
ஏண்டா அது சாம்பல் இருக்குது பாரு, சாம்பல். அந்த சாம்பல் நம்ம மண்ணையை உடைச்சு தின்னு போலயே இருக்குது.
சாம்பல் துணுன்னு போல உனக்கு இருக்குது.
ஆ, என்னமோ ஓடுது, என்னமோ ஓடியாது நின்னுது.
அப்படியே ஒரு வேளை ஒரு வேளை திண்டிவனத்துக்கும் தெற்களவுக்கும் சேராட்ட விட்டுருப்பான்.
சாம்பல் துணுன்னு ஆசையா இருக்குதுங்க. அடுப்புல எடுத்து போய் சொறி விடுறோம் அப்படி துண்டு வந்துட்டியா? ஆனா இதெல்லாம் விடுங்கடி, உங்களுக்கு என்ன அப்படி இருக்குது? எனக்கு அப்படியே ஏதோ போட்டு கோயப்புற மாதிரியே இருக்குதுடி.
ஐயோ, ஒரே மயக்கமா இருக்குதுடா.
அம்மா, நீ வா.
நம்ம கையை வைக்கிறது பாராவா. அவர் அதே வேலை தான். இவரு பாரு, பாரு, இவரு தூக்கத்தை பாரு.
நானும் போய் கொடுத்தேன்.
அவருக்கு மட்டும் போறான்.